ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து அண்ணன் பசங்களுக்கு வந்து காது குத்துறாங்க. ஸோ அதனால் கோயம்பேடு போயிட்டு ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வரலான்ட்டு தான் இப்போ போயிட்டுருக்கோம். அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபுல் வீடியோ மறக்காமல் பாருங்கள். அங்கே போயிட்டு என்னென்ன ஃப்ரூட்ஸ் வாங்குறோன்னு அந்த வீடியோ எல்லாத்தையும் நாங்கள் ஒன்று ஒன்றா கவர் பண்ணுறோம், பாருங்கள். பாருங்க திஸ். இந்த லைட்
எக்ஸ்ட்ரா கூட ஒரு நாலஞ்சு.
பண்றீங்க தானே? வரும்போது வாங்கிக்கலாம், வெயிட் இல்லை. எனக்கு பிடிச்ச திராட்சை.
ஓரளவுக்கு தாங்கும் இது. இன்னும் நல்லா தாங்கும்.
ஏழு பழம் நிற்கிது, போதும்ல? இல்லை, 1.5 கிலோ வாங்கணும்.
பார்சல்ல தான் வைக்க மாட்டாங்க. இன்னைக்கு ஃபுல்லா உனக்கு அதான் வேலை பண்ணி தரேன்.
மாதுளை எவ்வளோ கிலோ? எவ்வளோவா? அது
பழத்துக்கு உட்காந்துரு. பழத்துக்கெல்லாம் வைக்க மாட்டாங்க. ஏன்னா பழத்துக்கு அந்த மாதிரி பேக் பண்ணி எத்தனை நாள் வச்சுருவாங்க?
அது கொய்யாக்காய் எவ்வளோ கிலோங்க? கொய்யாக்காய் கொஞ்சம் தள்ளி
மூணு போடணும், மூணு போடணும்.
3 ஸ்ட்ராபெரி.
ஒரு ரெண்டு கிண்ணி பழம் போடணும். எவ்வளோ ரூபாய்? பழமாக பண்ண
நசுங்காத மாதிரி வைக்கணும்.
2 கிலோ ஓகேவா? என்னாச்சு?
அண்ணாச்சி ஒரு அண்ணாச்சி ஒன்று வாங்கிடுங்க, இது கூட வச்சுக்கலாம் ஒரு தட்டில். அண்ணாச்சி ஒன்று குத்துருங்கண்ணா.
வாட்டர் மெலன் நல்லா சர்வீஸ் தலை சர்வீஸ் ஒன்று போடு தலை.
ஒன்று வாங்கிக்கிறோம். இது நசுங்கிற போது ஆரஞ்சுலாம்.
அது என்ன பையன் வேணா போட்டு தரணும்.
ஆ, பை போட்டு குத்துருங்க. இருங்க, அப்படியே அவர் கணக்கே போடல, நீங்க பண்ணி எடுத்து எடுத்து வச்சுருக்கீங்க.
என்ன 3 4 ஐட்டம் தான் விடுங்க.
ஏற்கனவே அதில் வேற வச்சிருக்கோம்ல வாங்கினது.
வேற
கொய்யாக்கா இருக்காண்ணா?
இருக்கு, சின்னது இருக்கு, பெருசு இருக்கு. எது வேணும்?
எவ்வளோ கிலோ பெருசுனா? அவ்வளோ குட்டி வேணாம்.
அசிங்க அசிங்க போயிடுச்சு.
தேங்காய் வாங்கிட்டோம். என்ன இப்படி இருக்கு?
ஓகேவா? நல்லா இருக்கு. நாளைக்கு கொடுத்துரு. இல்லை, நாளைக்கு கண்டிப்பாக காலைல சாப்பிட்ற மாதிரி. மிர்ச்சி எவ்வளோ தரா? மிர்ச்சி 300 ஆ?
300 ரூபா கிலோ.
மிர்ச்சியா? ம்.
அண்ணா இந்த பிளாக் கிரேப்ஸ் குத்துருங்க.
ஒரு பாக்ஸ் 2 கிலோ பாக்ஸ் போட்டுருவா.
2 கிலோ வேணாம், 1 கிலோ போதும்.
1 கிலோ பாக்ஸ் கிலோ 250 ரூபா.
எவ்வளோ 2 கிலோ? 1 கிலோ போதும்ண்ணா.
சரி சரி.
வா வா, ஆச்சுடா ஆச்சுடா, கறிக்காச்சுடா.
அந்த யூடியூப் சேனலை விடாது.